Serbia ஐரோப்பிய கண்டத்தில் அமைந்துள்ள இந்நாடு ஹங்கேரி, ருமேனியா, பல்கேரியா, அல்பேனியா மற்றும் மாசிடோனியாவையும் தனது நில எல்லைகளாக கொண்டுள்ளது. உலகின் சில முக்கிய போர்களுக்கு காரணமாக விளங்கும் இந்நாட்டை பற்றிய வினோதங்கள், இந்நாட்டினுடைய கலாச்சாரம் மற்றும் முதலாம் உலகப் போர் வந்ததன் காரணமும் மேலும் சில சுவாரஸ்யமான தகவல்களை பற்றிய விஷயங்களை பற்றி இந்த வீடியோவில் காண்போம். 70 லட்சம் மக்கள் தொகை கொண்ட இந்நாடு பெல்கிரேட் என்ற நகரை தனது தலைநகராக கொண்டுள்ளது. வெள்ளை நகரம் என்று அழைக்கப்படும் பெல்கிரேட் நகரம் ஐரோப்பாவின் மிக பழமையான நகரங்களுள் ஒன்றாகும். பழங்கால கட்டிடங்கள், தேசிய அருங்காட்சியகம், புனித சஃபா தேவாலயம் மற்றும் பெலித்துவோர் எனப்படும் வெள்ளை மாளிகையில் உள்ள அரிய சிற்ப வேலைப்பாடுகள் என சுற்றுலா பயணியர்கள் அதிகம் பார்க்க விரும்பும் இடங்களாகும். 19ஆம் நூற்றாண்டில் உலகையே அதிர வைத்த முதலாம் உலகப் போர் நிகழ்வதற்கு மூல காரணமாக அமைந்த நாடு Serbia ஆகும். 1914ஆம் ஆண்டு ஆஸ்திரிய நாட்டு பட்டத்து இளவரசரான பிரான்சிஸ் பெர்டினாண்டும் அவருடைய மனைவியும் காரில் சென்றபோது செர்பிய நாட்டு இளைஞனான கவ்ரிலோ பிரின்சிஸ் என்பவன் அவர்கள் இருவரையும் சுட்டுக் கொல்கிறான். இதனால் Serbia மீது ஆஸ்திரியா போர் தொடுத்தது. வர்த்தகம், அதிகாரப்பசி, எல்லை பிரச்சனையின் தாக்கம் என வாய்ப்பை எதிர்நோக்கி காத்திருந்த ஜெர்மனி, ஹங்கேரி, Turkey, பல்கேரியா போன்ற நாடுகளும் ஆஸ்திரிய நாட்டுடன் கைகோர்த்தது. இதில் செர்பியாவுக்கு ஆதரவாக ரஷ்யா, பிரான்ஸ், பிரிட்டன், இத்தாலி மற்றும் அமெரிக்கா போன்ற சக்தி வாய்ந்த நாடுகளும் இணைந்து கொண்டது. இந்த போரில் உலகம் முழுவதிலும் இருந்து 7 கோடி பேர் பங்கேற்றனர் என்பதும் அதில் 3.5 கோடி பேர் பலியாயினர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இயந்திர பொறியாளரும் மின் அறிவியல் ஆய்வாளருமான நிக்கோலா டெஸ்லா பிறந்த நாடு Serbia ஆகும். இருந்த இடத்திலேயே ரிமோட் கண்ட்ரோல் மூலம் அனைத்து மின்னணு சாதனங்களையும் இயக்குவது, கார்கள் வெற்றிகரமாக செயல்பட எலக்ட்ரிக் மோட்டார்களை கண்டுபிடித்தது, மனிதனின் அன்றாட வேலைகளை செய்யும் ரோபோட்டுகளின் தந்தையாக விளங்கியதும், நாம் இப்போது பார்க்கும் ஒத்த நியான் விளக்குகளை 1893ஆம் ஆண்டிலேயே கண்டுபிடித்ததும் டெஸ்லா ஆகும். Serbian மொழியை ஆட்சி மொழியாக கொண்ட இந்நாடு ஹங்கேரியன், ரோமானியன், அல்பேனியா, சோல்வாக் போன்ற பிராந்திய மொழிகளையும் தனது ஆட்சி மொழிகளாக கொண்டுள்ளது. உலக புகழ்பெற்ற டென்னிஸ் வீரரான நோவாக் ஜோகோவிக் பிறந்த நாடு Serbia ஆகும். Serbia நாட்டில் வினோதமான திருவிழா ஒன்றை வருடா வருடம் நடத்தி வருகின்றனர். இதில் பல்வேறு வகையான உயிரினங்களின் ஆண் விதை பகுதியை சமைத்து உணவாக உட்கொள்ளும் போட்டி நடத்தப்படுகிறது. பெரும்பாலும் கண்காரு, காளை மாடு மற்றும் ஒட்டகங்களின் விதைப்பகுதியே சமைக்கப்படும் இந்த போட்டியினால் ஆண்களின் ஆண்மைத்தன்மை அதிகரிப்பதாகவும் உறவில் நீண்ட நேரம் ஈடுபடுவதாகவும் நம்பப்படுகிறது.
ஒரு காலத்தில் யூகோஸ்லேவியா என்று அழைக்கப்பட்ட நாடுதான் தற்பொழுது உள்நாட்டு போர்களால் Serbia, Macedonia, Montenegro, Croatia, Slovenia போன்ற நாடுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. ரிப்பப்ளிக் ஆஃப் Serbia என்று அழைக்கப்படும் இந்நாட்டின் தேசிய நாணயம் Serbian தினார் ஆகும். சுமார் 30% காடுகளால் சூழப்பட்டுள்ள இந்நாடு 5 தேசிய பூங்காக்களையும் அதில் மான்கள், கரடிகள், நரி, ஓநாய்கள் மற்றும் காட்டுப்பன்றியும் 70க்கும் மேற்பட்ட பாலூட்டி இனங்களும் வாழ்ந்து வருகிறது. பேய் நகரம் என்று அழைக்கப்படும் இந்த இடம் செர்பியாவில் இயற்கையாகவே உருவான ஒரு வகை மண் பிரமிடு ஆகும். இந்த இடம் காலம் காலமாக மண்ணரிப்பு ஏற்பட்டு ஊசி போன்ற தூண்களாக உருமாறி கிட்டத்தட்ட 220 மண் பிரமிடுகளை இந்த வினோத நில அமைப்பு உருவாக்கியுள்ளது. உலகில் அதிக அளவிலான ரசபரி பழங்களை ஏற்றுமதி செய்யும் நாடு Serbia ஆகும். உலகின் 30% ரசபரி பழங்கள் இந்நாட்டைச் சேர்ந்தது குறிப்பிடத்தக்கது. வாட்ச் தயாரிப்பில் உலக புகழ்பெற்ற சுவிட்சர்லாந்து நாடு வாட்சுகளை உற்பத்தி செய்ய தொடங்குவதற்கு 200 ஆண்டுகளுக்கு முன்னரே Serbia நாடு வாட்ச் தயாரிப்பில் கொடிகட்டி பறந்தது. Serbia நாட்டின் தேசிய கொடியானது 3 கிடைமட்ட பட்டைகளில் சிகப்பு, நீலம், வெள்ளை நிறங்களையும் நடுவில் இரு வெள்ளை நிற கழுகையும் அதன் மேல் கிரீடம் பொறிக்கப்பட்டு 2010ஆம் ஆண்டு முதல் ஏற்றுக்கொள்ளப்பட்ட தேசிய கொடியும் ஆகும். கூட்டு குடும்ப வாழ்க்கை முறையை விரும்பும் இந்நாட்டு மக்களின் பிரபலமான விளையாட்டுப் போட்டி ஃபுட்பால் என்பதும் புகழ்பெற்ற ரோமானிய பேரரசர்கள் அனைவரும் பிறந்த நாடும் Serbia ஆகும். செர்பிய நாட்டு மக்கள் இந்த 3 விரல்களை அந்நாட்டின் பாரம்பரியமாக பார்க்கின்றனர். இந்நாட்டு மக்களிடம் இப்படி 3 விரல்களை மேல் உயர்த்தி காட்டுவது Serbia நாட்டை விரும்புவதாக அர்த்தமாகும். ஆனால் மற்றவர்கள் அதே 3 விரல்களை பெண்களிடம் அடிக்கடி காட்டி எரிச்சலூட்டுவது அவர்களுக்கு பிடிக்காத ஒன்று. பிரமிக்க வைக்கும் இயற்கை அழகு நிறைந்த இடங்கள், மலைக்க வைக்கும் கட்டிடக்கலை, மகிழ்வூட்டும் அமைதியான வாழ்க்கை என சுற்றுலா பயணியரை கவரும் அனைத்து அம்சங்களும் நிறைந்த Serbia நாடு இந்திய சுற்றுலா பயணியர்களுக்கு சிறப்பான சலுகையை அறிவித்துள்ளது. அதாவது ஐரோப்பிய நாடுகளிலேயே இந்தியர்களிடம் விசா கேட்காத ஒரே நாடு Serbia ஆகும். செல்லத்தகுந்த பாஸ்போர்ட் ஒன்று வைத்து இருந்தாலே தொடர்ச்சியாகவோ அல்லது விட்டுவிட்டோ ஓராண்டிற்கு 30 நாட்கள் வரை விசா இன்றி இந்தியர்கள் தங்கிக் கொள்ள முடியும் என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். TMM TV Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.